பிதா அனுப்பிய இயேசு கிறிஸ்து யார் என்பதை பற்றி தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். ஒருவேளை நீங்கள் கேட்கலாம், இது தெரியாதா? சரிதான். ஆனால் இயேசு யார் என்றே தெரியவில்லை. அநேக மக்களுக்கு இயேசு யார், பிதா யார், ஆவியானவர் யார் என்பதை வேத வாக்கியங்களில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, எப்படி இந்த அதிகாரம் பெற்றிருக்கிறார் என்பதை இன்னும் அநேகர் அறிந்து கொள்ளாமலே இருக்கிறார்கள். வேத வாக்கியங்கள் அதை பற்றி என்ன சொல்லுகிறது? பிதா அனுப்பிய குமாரனை அறிந்து கொள்வதனுடைய அவசியம் என்ன? நமக்கு நித்திய ஜீவன் உண்டாயிருப்பதற்கு பிதா அனுப்பிய இயேசு கிறிஸ்துவை பற்றிய சத்தியத்தை நிச்சயமாய் நாம் அறிந்திருக்க வேண்டுமா? கண்டிப்பாக. இயேசு யாரு, பிதா யாரு, ஆவியானவர் யாருன்னு தெரியாம யார்கிட்ட செபிக்கிறது, யார்கிட்ட கேட்கறது, யாரை நம்ம தொழுது கொள்வது? அதுக்கு மக்கள் சொல்கிற கருத்து என்னன்னா, நீங்கள் யாரை வேணாலும் தொழுது கொள்ளுங்க, மூன்று ஒருத்தர் தான் அப்படின்ற கருத்தில் தான் பெரும்பாலான மக்கள் இருக்கிறாங்க. சரி, உண்மை அப்படி சரியாக தான் புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறதா? அப்படி தான் இருக்கும் என்றால் எப்படி வேத வாக்கியங்கள் சொல்லப்படுகிறது, எப்படி நடைபெற்றிருக்கிறது என்பதுதான் பார்க்க போகிறோம். இப்போ இயேசுவுக்கு கொடுக்கப்பட்ட எல்லா கனமும் நாம் நிச்சயமாக அங்கீகரிக்கணும். இயேசுவை எப்படி பிதாவானவர் கனப்படுத்துகிறாரோ அதனுடைய கனத்தை நம்ம மறுக்காம நிச்சயமாக அங்கீகரித்துக் கொள்ளணும். அப்போ இயேசு எவ்வளவு அதிகமாய் மேன்மைப்படுத்தப்பட்டாரோ அதற்கு அதிகமாய் அவரை உயர்த்தி பிடிப்பதோ, அவரை மேன்மைப்படுத்துவதோ, அல்லது தனித்தனியாக பிரிப்பதோ, அல்லது ஒன்றாக்குவதோ, அல்லது ஒன்றுமில்லாமல் ஆக்குவதோ நமக்கு அதிகாரம் இருக்கிறதா? சரியா இருக்குமா? அப்ப இயேசு எவ்வளவு அதிகமாய் மேன்மைப்படுத்தப்பட்டாரோ அதற்கு அதிகமாய் அவரை மேன்மைப்படுத்தினால் நியாயத்தீர்ப்பிலே நாம் தப்பித்துக் கொள்ள முடியுமா? நாம் வேத வாக்கியங்களை கூட்ட மாட்டோமா? அல்லது நாம் அதை மதிப்பிடுகிற இயேசு கிறிஸ்துவை குறைத்து பார்த்தால் நியாயத்தீர்ப்பிலே தப்பித்துக் கொள்ள முடியுமா? அப்ப நிச்சயமாக பிதாவானவர் அவர் எப்படி மேன்மைப்படுத்தியிருக்கிறாரோ அப்படியே நாம் அவரை கனப்படுத்த வேண்டும். இப்படி போதுமான கனத்தை நாம் நிச்சயம் கொடுக்க வேண்டும் என்பதில் கேள்வியே கிடையாது. எந்த அர்த்தத்தில்?
அவர் என்ன கனப்படுத்தியிருக்கிறாரோ, எப்படி உயர்த்திருக்கிறாரோ, எப்படி மகிமைப்படுத்தியிருக்கிறாரோ, நாம் அப்படியே பேசுவதில் எந்த பிரச்சனையாக நமக்கு இருக்குமா? ஒன்றுமே இருக்காது. பாருங்க, இன்னொருவர் ஒரு விதமாய் பேசுகிறார், இன்னொருவர் வேறு விதமாய் பேசுகிறார், இன்னொருவர் வேறு விதமாய் பேசுகிறார். ஆனால் இருக்கிற பிரகாரமாக வசனத்தை புரிந்து கொண்டால் சரியாச்சா இல்லையா? அவர் என்ன சொல்லுகிறாரோ அப்படியே நாம் வாசிப்போம். அதுக்கு நம்ம எங்கே போகணும்னா தேவனால் வெளிப்படுத்தப்பட்ட சத்தியத்தை கண்டுபிடிப்பதுதான் அவசியம். இயேசுவை பற்றிய சத்தியத்தை விசுவாசிக்க வேண்டியது அவசியம். ஏன்னா யோவான் 17:3 நம்ம அடிக்கடி பேசுவது, ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். அப்போ பிதா, குமாரன் மற்றும் பரிசுத்த ஆவியானவரை உலகம் எப்படி மேன்மைப்படுத்துகிறது? சமமாக. சமமாக உலகமானது பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவரை சமமாக மேன்மைப்படுத்துகிறது. மூவரையும் சமமாக்குவதினால், அப்படி சமமாக்குறவர்கள் நியாயத்தீர்க்கப்படுவார்களா, தப்பித்துக் கொள்ளப்படுவார்களா? சரி, நியாயந்தீர்க்கப்படுவார்கள் என்று நாம் சொல்கிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். எதை வைத்து நியாயந்தீர்ப்பார்? அவர் எப்படி மேன்மைப்படுத்தியிருக்கிறாரோ அதை நான் ஒத்துக்கொள்ளாது இருக்கிற பொழுது, நான் ஒத்துக்கொள்ளாத வகையிலேயே நான் நியாயந்தீர்க்கப்படுவேன். சரியா? நான் எப்படி எழுதப்பட்டிருக்கிறதோ அதை நான் மாற்றி புரிஞ்சு கொண்ட பொழுது, எப்படி மாற்றி புரிந்து கொண்டேனோ அதே போல நான் நியாயந்தீர்க்கப்படுவேன். சரியா? அப்போ உலகமானது பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவரை உலகம் சமமாக மேன்மைப்படுத்துகிறது. பாருங்க, எந்த வசனம் என்ன சொல்கிறதோ அதை நீங்கள் அப்படியே மேன்மைப்படுத்துங்க. முதல் கருத்து. ரெண்டாவது, அங்கு புரிந்து கொள்ள கடினமாக இருக்கும் என்றால் மற்ற வாக்கியங்களோடு ஒத்து பாருங்கள். இந்த ஒத்து பார்க்கிற வேத வாக்கியங்கள் மற்ற வாக்கியங்களோடு எதிர்க்கும் என்றால் அங்கே நிறுத்துங்கள். அதற்கு என்னவா இருக்கும் என்று என் ஞானத்தை கொண்டு பயன்படுத்த வேண்டாம். அவர் ஞானம் என்ன சொல்லுகிறதோ அதை பயன்படுத்துவோமாக. அப்போ மூவரையும் நாம் சமமாக்கினா நியாயந்தீர்க்கப்படுவோமா, படமாட்டோமா? நியாயந்தீர்ப்பில் நிச்சயமாக தப்ப முடியாது. அப்போது வல்லமை மற்றும் அதிகாரம் மூவரும் சமம் என்று வேதாகமத்தில் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்தி இருக்கிறாரா? மூவரும் சமமானவர்கள் என்று சொல்லி எங்காவது பிதாவானவர் சொல்லிக் கொடுக்கிறாரா? மூவரும் சமமானவர் என்று எங்காவது இயேசு கிறிஸ்து சொல்லுகிறாரா? எங்காவது மூவரும் எல்லாவற்றிலும் சமமானவர்கள் என்று சொல்லி வேதவாக்கியம் போதிக்கிறதா?
பாருங்கள், அப்படி நீங்கள் பார்த்திருந்தால் அதை எங்களுக்கு சொல்லுங்கள். யோவான் 14ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்திலே குறைந்தபட்சம் கிறிஸ்து பூமியில் இருந்தபோது கிறிஸ்துவை விட யார் பெரியவராக இருந்தது? 28, நான் போவேன் என்றும் திரும்பி உங்களிடத்தில் வருவேன் என்றும் நான் உங்களுடனே சொன்னதை கேட்டீர்களே, நீங்கள் என்னில் அன்புள்ளவர்களாயிருந்தால் பிதாவிடத்திற்கு போகிறேன் என்று நான் சொன்னதை குறித்து சந்தோஷப்படுவீர்கள், ஏனெனில் என் பிதா என்னிலும் பெரியவராயிருக்கிறார். பெரியவர் என்றால் என்ன? இங்கே அதுக்கு பதில் இல்லைங்க. பெரியவராக இருக்கிறாரா? முதலாவது ஆமா இல்லை, அதை சொல்லுவோம். பிறகு எப்படி பெரியவராக இருக்கிறார் என்ற வார்த்தையை நாம வேறு வசனங்களுக்கு மூலமா நீங்க சொல்லுங்க. அப்ப பெரியவர் என்று முதலாவது அங்கே இருக்கிற காரியங்களை நாம் ஒத்துக்கொள்வோம், சரியா? அப்போ பிதாவானவர் கிறிஸ்துவை விட பெரியவராக இருந்தார் என்றால் அந்த சமயத்தில் அவர்கள் சமமாக இருந்தார்கள் என்று நான் சொல்லணுமா? பாருங்கள், ஒருவர் பெரியவராக இருக்கிறார், இன்னும் ஒருவர் பெற்றுக்கொள்ளுகிறார், ஒருவர் கொடுக்கிறார், இன்னொருவர் பெற்றுக்கொள்கிறார். நான் சமம் என்று சொல்லும்போது நியாய தீர்ப்பிலே நான் தப்பிக்க இயலுமா? ஆமாம், இல்லை. நீங்க சொல்லலைனாலும் தீர்க்கப்படுவோம், சொல்லாம இருந்தாலும் தீர்க்கப்படுவோம். அப்போ வேத வசனம் என்ன சொல்லுது அப்படின்னா, இப்போ இவர் ஒருத்தர் பெரியவராக இருக்கும்போது இந்த வசனத்தை பெரியவராக இருக்கான்னு கேட்டால் அது இது இப்படின்னு போனால் நம்ம மழுப்புறோமா இல்லையா? பெரியவராக இருக்கிறார் என்றால் இருக்கிறார். அப்போ பிதா பெரிய கிறிஸ்துவை விட பெரியவராக இருந்தார் என்றால் அந்த சமயத்தில் அவர்கள் சமமாக இருக்கிறார்களா? இல்லை. அப்போ யோவான் 5ஆம் அதிகாரம் 21-23 வரைக்கும் பிதாவை எல்லாரும் கனம் பண்றாங்க. அப்ப எல்லாரும் கனம் பண்ணும்போது குமாரனையும் கனம் பண்ணுவதற்காக பிதாவானவர் அவருக்கு செய்திருக்கிற அந்த கனம் மதிப்பு என்ன? யோவான் 5:21-23, பிதாவானவர் மரித்தோரை எழுப்பி உயிர்ப்பிக்கிறது போல குமாரனும் தமக்கு சித்தமானவர்களை உயிர்ப்பிக்கிறார். பாருங்க, பிதாவானவர் மரித்தோரை எழுப்பி உயிர்ப்பிக்கிறது போல குமாரன் அவருக்கு பிரியமான யார் இருக்காங்களோ அவங்களை உயிர்ப்பிக்கிறார். அப்ப இந்த அவராலையும் உயிர்ப்பிக்க முடியுமே சொல்லலாம். ஆமா, இந்த வசனம் ஆமான்னு சொல்லுதா? ஆமான்னு சொல்லுங்க.
இந்த உயிர்த்தெழக்கூடிய அதிகாரத்தை அவர் எங்கிருந்து பெற்றுக்கொண்டாருங்கிறது நம்ம மற்ற வசனங்களுக்கு போகணும். பிறகு இப்படி ஒன்று ஒன்றா நீங்கள் முடிவு கொண்டு வந்த பிற்பாடு அடுத்தடுத்த கட்ட நகர்வானது செய்ய வேண்டும். நீங்கள் இங்கேயும் நீங்கள் குழம்புனீங்கன்னா ஒன்றும் நம்ம புரிந்து கொள்ள முடியாது. சரி, அடுத்த கட்டமானது, அன்றியும் பிதாவை கனம் பண்ணுகிறது போல எல்லாரும் குமாரனையும் கனம் பண்ணும்படிக்கு பிதாவானவர் தாமே ஒருவருக்கும் நியாயத்தீர்ப்பு செய்யாமல் நியாயத்தீர்ப்பு செய்யும் அதிகாரம் முழுவதையும் குமாரனுக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறார். எதுக்கு அந்த காரியத்தை செய்திருக்கிறார்? பிதாவை எப்படி எல்லாரும் கனம் பண்றாங்களோ அதே போல குமாரனையும் கனம் பண்ணுவதற்கு தாமே பிதாவானவர் தாமே ஒருவருக்கு நியாயத்தீர்ப்பு செய்யல. அது யார் கொடுத்துருக்காருங்க? குமாரனுக்கு. சரி, அப்போது குமாரனுக்கு கொடுத்துருக்காருன்னு சொன்னோன்னா உங்களுக்கு திடீரென்று ஒரு வசனத்தை நீங்கள் நினைவுபடுத்துறீங்க. அப்போஸ்தலர் 17:31 வந்து பிதா தான் நியாயந்திருக்காருன்னு சொல்லுது அப்படின்னு சொல்லப்படுது. சரி, அதை நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகிறோம். இங்கே என்ன சொல்லியிருக்காருங்க? நியாயத்தீர்ப்பு செய்யும் அதிகாரம் முழுவதையும் யார் கொடுத்துருக்காரு? குமாரனுக்கு. சரி, கேள்வி ஒன்று கேட்பேன், கொடுத்தது யார்? பிதாவானவர். அப்படின்னா அந்த அதிகாரத்தை கொடுத்தவர் செய்கிறாரா இல்லையா? சரி, அப்போ அது நம்ம அப்படி பேச முடியும். ஆனால் நான் அப்படி பேசலை. இப்போ என்ன சொல்கிறாருன்னா, முதலாவது கனம் பண்ணுதலை பற்றி பார்க்குறோம். அப்போ பிதாவானவர் இயேசுவை கனம் பண்ணியிருக்கிறார், நியாயத்தீர்ப்பு செய்யும்படியான அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். சரி, அந்த கொடுத்த அதிகாரத்தை நாம் மதிக்கலைன்னா என்ன சொல்றாரு? குமாரனுக்கு கொடுத்துருக்கிற அதிகாரத்தை நம்ம கனம் பண்ண மறந்துட்டோம். இல்லை நான் இயேசுவை விட்டுட்டேன், நான் பிதாவை மட்டும்தான் பிடிச்சிக்குவேன், அவருக்கு சொன்னபடி நான் கேட்க மாட்டேன் அப்படின்னா, குமாரனை கனம் பண்ணாதவன் அவரை அனுப்பின பிதாவையும் கனம் பண்ணாதவனாய் இருக்கிறான். அப்போ இயேசுவினுடைய எந்த ஒரு செயல்பாட்டையும், எந்த ஒரு வார்த்தையும், எந்த ஒரு அதிகாரத்தையும், எந்த ஒரு காரியத்தையும் நாம் ஏற்றுக்கொள்ளாதே போனோமானால் நம்ம யாரை மதிக்கலை? பாருங்க, மதிப்பிடுதல், கனம் பண்ணுதல், அவருக்குரிய நிலைமைகளை அங்கீகரித்தல். அப்போ இந்த காரியங்களை குறித்து நாம் சரியாக அவர் புரிஞ்சுக்கணுமா? நாம் சிறிது 10 நிமிஷம் அல்லது 15 நிமிஷம் மிகாமல் பேசி அநேக பாடங்களாக கொடுக்கிருக்கிறோம். நீங்கள் ஒன்று ஒன்றாக கேளுங்க. அப்போ சுருக்கமாக சொல்லுகிற கருத்து என்னட்டிங்கன்னா, பிதா அனுப்பிய இயேசு கிறிஸ்து யார்? இப்போ தான் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். அப்போது இந்த கணத்தை எப்படி படுத்திருக்காரு, பிதாவானவர் எப்படி மதிப்பு கொடுத்துருக்கிறாரு என்பதுதான் காட்டியிருக்கிறோம். அப்போ அடுத்த பகுதிக்கு நம்ம செல்லுவோம். இந்த பகுதி நம்ம ஜெபித்து நிறைவு செய்வோம். பரலோகத்தில் வாசமாயிருக்கிறதான பரிசுத்த பிதாவே, பிதா அனுப்பிய இயேசு யார் என்றும் பிதாவுக்கு இயேசு கொடுக்கிற கனத்தையும் நாங்கள் மதிப்பீடு செய்யவும் எங்களுக்கு உதவி செய்யுங்க.
பிதாவே, நாங்கள் ஒவ்வொரு வார்த்தைகளையும் கூட்டாமலும் குறைக்காமலும் அவர் எப்படி மதிப்பளித்திருக்கிறாரோ அப்படியே செய்யும்போது நியாயத்தீர்ப்பிலே தப்பித்துக் கொள்வோம். அவர் மதிப்பளிப்பதற்கு மாறாக நாங்கள் கூட்டி கனப்படுத்தும் போதோ குறைத்து மதிப்பிடும் போதோ நாங்கள் நியாயத்தீர்ப்பிலே தப்பிக்கொள்ள முடியாது. ஆகவே இயேசு கிறிஸ்துவை விட பிதாவானவர் பெரியவராய் இருக்கிறார் என்பதையும், பிதாவானவர் நியாயத்தீர்ப்பு செய்யக்கூடிய அதிகாரத்தை கொடுத்து இயேசுவை கனப்படுத்தியிருக்கிறார் என்ற அதிகாரத்தை அங்கீகரித்துக் கொள்ள உதவி செய்யுங்க. பிதா எப்படி இயேசுவை மதிக்கும்படி கற்றுக் கொடுத்திருக்கிறாரோ அந்த மதித்தலை நாங்கள் தொடர்ந்து மதிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஒரு வார்த்தையில் கூட்டாமல் குறைக்காமல் பேச எங்களுக்கு ஞானமுள்ள இருதயத்தை தரும்படியாய் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. வாழ்த்துக்கள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே.